சங்கரர் யோக சாதனையின் மூலம் கைலாசத்திற்கு சென்று அங்கு அவர் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் தரிசனம் பெற்றார். சிவபெருமான் சங்கரருக்கு யோக, போக, வர, சித்தி மற்றும் முக்தி என்னும் ஐந்து ஸ்படிகலிங்கங்களை வழங்கி தினமும் மூன்று முறை பூஜிக்குமாறு உத்தரவிட்டார். இந்த யோக சாதனையில் உடலை விட்டு ஆன்மா மட்டும் கைலாசத்திற்கு சென்றதால் சிலர் சங்கரர் முக்தி அடைந்த இடம் கேதாரநாதம் என கருத, மற்றவர்கள் அதை பத்ரிநாதமாக குறிப்பிடுகின்றனர். கைலாசத்தில் சங்கரருக்கு சௌந்தர்ய லஹரி என்னும் தெய்வீக பாடல்கள் கிடைத்தது. ஆனால் நந்திகேஸ்வரர் அதன் சில இலைகளை சங்கரரிடத்திலிருந்து பறித்ததால் நாற்பத்தி ஒன்று ஸ்லோகங்கள் மட்டுமே உலகிற்கு எடுத்து வர முடிந்தது. யோக உடலை தன்னுள் மறைத்து பௌதிக உடலை எடுத்துக்கொண்டு சங்கரர் மீதமுள்ள ஐம்பத்து ஒன்பது ஸ்லோகங்களை ஆனந்த லஹரி என்ற பெயரில் எழுதி முடித்தார். சங்கரர் சிவனை போற்றும் பல ஸ்தோத்திரங்களை இயற்றி சித்திலிங்கத்தை கேதார்நாதில் பிரதிஷ்டை செய்தார். நேபாளத்தில் பசுபதிநாதர் கோவிலில் வழிபாட்டை ஒழுங்குபடுத்தி அங்கு வரலிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்தார். சங்கரர் கங்கை கரைக்கு திரும்பி சீடர்களுக்கு வேதாந்தத்தை போதித்தார்.
உலகத்திலேயே பெரிய தெய்வம், உலகத்திலேயே மிக உயர்ந்த தெய்வம், உலகத்திலேயே மிக எளிமையான தெய்வம், உலகத்திலேயே யாராலும் அடைய முடியாத தெய்வம், உலகத்திலேயே அன்போடு சென்றால் எளிமையாக அடையக்கூடிய தெய்வம், அற்புத தெய்வம், அவனியின் மேல் இல்லாத தெய்வம், யாராலும் கணக்கிட முடியாத தெய்வம், அருட்பெருஞ்சோதி தெய்வம், நம்மையெல்லாம் ஆட்கொள்ளுகின்ற தெய்வம், நம்முடைய பாவங்களை எல்லாம் தீர்க்கின்ற தெய்வம், உங்களுடைய முகத்திலே மகிழ்ச்சியை தரக்கூடிய தெய்வம், உங்களை எல்லாம் வையத்துள் வாழ்வாங்கு வாழ வைத்து பிறகு அவர் வாழக்கூடிய இடத்திலே உங்களையும் பக்கத்திலே வைத்து அமர வைத்து அழகு பார்க்கிற தெய்வம் ஒரே தெய்வம் நம்முடைய சிவபெருமானை.
நாங்கெல்லாம் என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கணும், நம்ம சிவலோகத்துக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அதையும் பல லட்சம் கிலோமீட்டர் அந்த பக்கம்ல இருக்குது. அப்படின்னா இல்ல, சிவம் இங்க இருக்கு, இங்க இருக்கு. எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதாக, செங்கன் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதாக கொங்கன் கருங்குழலி நம்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி அப்படின்னு மணிவாசக பெருந்தகை அருள் செய்தார். எனவே இறைவன் இங்க இருக்கான். என்னுள் இருப்பவனை என்னால காண முடியாம தவிக்கிறனே, தேடிக்கிட்டே இருக்கிறேன், கிடைக்க மாட்டான் கிடைக்க மாட்டேங்கிறானே. இந்த தவிப்பு நமக்கு வரணும் முதல்ல. எங்கேயோ இருந்து கிடைக்கலைன்னா பரவாயில்ல, எங்கிட்ட இருந்துகிட்டே கிடைக்காம என்னையா கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்க, ஏயா எனக்கு உன்னை காட்ட மாட்டேங்கிற அப்படின்னு என்னைக்காவது நினைச்சு அழுதுருப்போமா? இந்த உடம்பும் உயிரும் ஒன்னா வேறையா? பல பேர்த்துக்கு அதே தெரியல. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க உடம்பு தான் உசுறு, உசுறு தான் உடம்புன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லவே இல்லை. உடம்பு என்பது வேறு, உயிர் என்பது வேறு. அது புரிஞ்சாத்தான் நடராசர் புரிவார். இந்த உடம்பும் உசுரும் ஒண்ணுதான் நினைக்கிறதுக்கு நடராசர் புரிய மாட்டார். இந்த ரெண்டு வேறன்னு தெரிஞ்சாதான் நடராசர் யாருன்னு புரியும். இந்த உடம்புக்குள்ள உயிர் என்ற ஒரு பொருள் தங்கி நிக்குது.